சார், அதே மாதிரி அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. இவங்களும் சனியினுடைய ஆதிக்கத்தில் தான் இருப்ப இருக்காங்க. கண்டக சனிங்கிற முக்கியமான ஒரு காலகட்டத்தில் இருக்காங்க. ராசிக்கு ஏழாம் இடத்துல சனி சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. இவங்களுக்கு இந்த குரு பயிற்சி என்ன மாதிரியான பலன்களை தரப்போகிறார்?
உண்மையிலே இந்த குரு பயிற்சியால் அதிகமாக பாதிக்கப்படக்கூடிய ராசிகளில் சிம்ம ராசியும் ஒன்று. ஏன்னா ராசிக்கு ஏழாம் இடத்தில் சனி பகவான் கண்டகச்சனியாக இருக்கிறார், நம்பர் ஒன். ராசிக்கு பத்தாம் இடத்துல குரு வந்திருக்கார். பத்தில் குரு பகவான் பதவி பறிபோகும் என்பது சொல்லுவாங்க. பத்தாம் இடத்துல குரு பகவான் வரவே கூடாது, வந்திருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த முறை ஒரு வருடம் ஒரு வருடம் பத்தொன்பது நாள், கிட்டத்தட்ட பதினோரு பதிமூன்று மாதங்கள் அங்கே தங்கி சஞ்சாரம் பண்ண போகிறார். இதில் ஒரே ஒரு ஆறுதலுக்குரிய விஷயம் என்னன்னா, இதில் மூன்று மாதம் வந்து வக்கரம் அடைவார். அப்போ வந்து தொந்தரவு பண்ண மாட்டார். இருந்தாலும் நீங்கள் வந்து கண்டகச்சனியுடைய தாக்கம் இருக்கிறதுனால வேலையில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். விடுப்பு எடுக்கக்கூடாது. உங்கள் வேலையை இன்னொருவருக்கு சொல்லக்கூடாது. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த டைமில் வந்து கல்யாணத்துக்கான முயற்சி பண்ணுறவங்க ஜாக்கிரதையாக கல்யாணம் பண்ணணும். இந்த தப்பான வரனை கல்யாணம் பண்ணிவிட்டு கல்யாணம் ஆகி ஆறே மாதத்தில் ஒரு மாப்பிள்ளைக்கு இந்த பிரச்சனை இருக்கா, ஒரு அந்த படிச்சிருக்கான்னு சொல்லி கல்யாணம் பண்ணிட்டாங்க, ஏமாற்றிட்டாங்க. அந்த கம்பெனியில் வேலை செய்கிறேன்னு சொன்னாங்க, ஏமாற்றிட்டாங்க. வெளிநாட்டில் நல்ல வேலைன்னு சொன்னாங்க, கடைசியாக அங்கே இந்த மாதிரி வேலையில் இருக்காருன்ட்டு. அதாவது ஒரு தவறாக தப்பான தகவலை சொல்லி திருமணம் நடக்க வேண்டும் என்கின்ற ஒற்றை காரணத்தால் தப்பான தகவலை சொல்லி கல்யாணம் பண்ணி வைக்கக்கூடிய காலம் இது. அதனால் திருமணம் பண்ணும்போது ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே மாதிரி ஏழாம் இடத்துல சனி பகவான் பார்க்கறதுனால கணவன் மனைவி இடையே கருத்து வேற்றுமை நிறையா ஏற்படும், பிரிவதற்கான வாய்ப்புகள்லாம் ஏற்படும். ஸோ அதனால் இந்த டைமில் ஆதித்யா ஆதித்ய ஹிருதயம் வந்து அந்த படிக்கிறது நல்லது. வெளிநாடு பயணங்கள், தூரதேச பயணங்கள் வாய்ப்பு கிடைச்சா போயிடலாம். இங்கே இருந்தால் கண்ணில் கணவன் கணவன் மனைவிக்குள்ள சண்டை வரும். அங்கே போயிட்டா ஃபோனில் தானே சண்டை வராது, பெருசாகாது இல்லை. ஸோ அதனால் அங்கே போகிறது நல்லது. இருக்கும் இடத்தை விட்டு வேறு இடத்திற்கு செல்வது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தன காரியங்கள்ல இந்த டைமில் கடன் யாருக்கும் தரக்கூடாது. கடன் கொடுத்தா அந்த பணம் திரும்ப வருவதற்கு ரொம்ப கஷ்டப்பட வேண்டி வரும். அந்த பணம் வாங்குவதற்குள் அந்த யார்கிட்ட கொடுத்தோமோ அவங்களுடைய அன்பையும் நட்பையும் முறித்து கொள்ள வேண்டி வரும். இந்த டைமில் காசு இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிடுங்க. இந்த டைமில் வந்து திருமணம் தடைப்பட்டவங்களுக்கு திருமணம் நடக்கும். ஆனால் வரன் தவறான வரனை தேர்ந்தெடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைமில் அடிக்கடி உடல் சோர்வு ஏற்படும். அதனால் சத்தான ஆகாரங்களை சாப்பிட வேண்டும். வண்டி வாகனங்கள், அதாவது ராசிக்கு ரெண்டாம் இடத்துல கேது பகவானும் ராசிக்கு பத்தாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால அதிகமான உபரி செலவு, வீண் செலவுன்னு சொல்லுவாங்க. வண்டி வாகனம் அடிக்கடி பழுதடைகிறது, யாராவது ஃப்ரண்ட் வண்டி கேட்டாங்கன்னா வண்டி கொண்டு போய் அவங்க ஏதாவது ஸ்க்ராட்ச் பண்ணிட்டு வருது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். அதனால் இந்த டைமில் வண்டி வாகனங்கள் யாருக்கும் இரவல் தரக்கூடாது. இது மாதிரி தொந்தரவுகள்லாம் வரும். அம்மாவோட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள்லாம் வரும். பெற்ற தாயுடன் கருத்து வேறுபாடுகள்லாம் வரும். ஏன்னா வந்து நான்காம் இடம் பாதிக்கப்படுறதுனால. ஸோ அதனால் இந்த டைமில் அம்மா ஏதாவது கோவப்பட்டாங்கன்னா நம்ம டைம் சரியில்லை, அதனால தான் அம்மா திட்டுறாங்கன்ட்டு நீங்கள் அமைதியாக போயிடணும். இந்த டைமில் அம்மாவுக்கு உடல்நிலைக்கு செலவு வந்துச்சுன்னா டாக்டர் உடனே பார்க்கணும். நீங்கள் எதுவும் மெடிசனில் போய் மெடிக்கலில் போய் மெடிசன்லாம் வாங்கக்கூடாது. உடனே டாக்டர் பார்ப்பது வரக்கூடிய பிரச்சனையை கடுமையாக குறைக்கலாம். நண்பர்களிடத்தில் யாருக்காகவும் வண்டி வாகனங்கள் கொடுக்கக்கூடாது, யாருக்கும் கடன் தரக்கூடாது, யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து கேரண்டி கையெழுத்து போடவே கூடாது.
அடுத்த ராசி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.